வணக்கம் நண்பர்களே, Unique Autocare உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு OLA S1 AIR அப்படின்னு சொல்லக்கூடிய ஹப் மோட்டர் இருக்கக்கூடிய மாடலை தான் வந்து டீப் டிஸ்சார்ஜ் ஆன பேட்டரியை ரெக்கவர் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா சார்ஜர் எல்லாமே ஆனில் இருக்குது. நம்ம வண்டியும் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பவர் பட்டன் கொடுக்குறோம், பட் ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் வந்து இது எதனால் நடக்குதுன்னு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பேட்டரியை நம்ம லோ லெவல் பண்ணும்போது அதனால் திருப்பி வேக்கப் ஆக முடியாது. ஸோ பிஎம்எஸ் வந்து ஸ்லீப் மோடில் போயிடும், செல்ஸ் எல்லாமே அண்டர் வோல்டேஜுக்கு போயிடும். இந்த அண்டர் வோல்டேஜ் போயிடுச்சுன்னா அடுத்து உங்களுக்கு வந்து ரெக்கவர் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். பாருங்கள், டோட்டலாக பேக் வந்து பார்த்திங்கன்னா 6 வோல்ட்டு தான் இருக்குங்க. இது எவ்வளோ டோட்டல் 58 வோல்ட்டு வரணும், அதுக்கு கிட்டத்தட்ட 5 வோல்ட்டு 6 வோல்ட்டு தான் இருக்குங்க. ஓகேங்களா? இதை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணிட்டோம் 57 வோல்ட்டுங்க. ஸோ இதனுடைய டீட்டெயில் வீடியோ. ஸோ ஓலா வந்து காமன் தான், ஓலா பொறுத்த வரைக்கும் காமன் தான் பேட்டரிலாம் ரெக்கவர் பண்ணுறது. அது கீழே பாருங்கள், கீழே டேப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த டீட்டெயில் வீடியோஸ் வந்து கிடைக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக டஸ்ட் ஆகிட்டு இருந்ததுங்க, பயங்கர சேதாக இருந்தது. அது எல்லாத்தையும் நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி, ஸோ அப்போ தான் அந்த ஒயரிங்லாம் உங்களுக்கு நீட்டாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கீழே கண்ட்ரோலர் இருக்குது பாருங்கள், அந்த கண்ட்ரோலர்லாம் கிட்டத்தட்ட மண் ஒரு அரை கிலோ மண் இருந்துருக்குங்க, அந்தளவுக்கு இருந்ததுங்க. இது மாதிரி வந்து ப்ராப்பராக பண்ணணுங்க. ஓகேங்களா? இப்போது பேட்டரியை மாட்டிட்டோம். பேட்டரியை மாட்டின பிறகு இதுதான் அதனுடைய ப்ரோட்டோகால் கனெக்ஷன், can cable அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கனெக்ட் பண்ணால் தான் வெஹிக்கிள் வந்து கம்யூனிகேஷன் நடக்கும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய யூனிட், கம்யூனிகேஷன் யூனிட் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜை சென்ட் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா தான் வண்டியே ஆன் ஆகும். ஓகேங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, எதனா ஒரு பேட்டரி வச்சா வண்டி ஓடிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஓடாதுங்க. ஜஸ்ட் வேணால் ஆன் டிஸ்பிளே வேணால் ஆன் ஆகும். ஆனால் மோட்டரும் கண்ட்ரோலரும் வந்து பார்த்திங்கன்னா கேன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரன் ஆகும். ஸோ மெயினாக கண்ட்ரோலருக்கு கேன்ன்றது கேன்லேருந்து சிக்னல் வரணும். கேன் அப்படின்னா கண்ட்ரோல்டு ஏரியா நெட்வொர்க். ஓகேங்களா? ப்ரோட்டோக்கால் சொல்லுவாங்க. அது வந்துங்க, அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு மொழி இருக்குங்க. 0101 என்ற லாங்குவேஜில் அது வந்து பேசிக்கும், 01 அந்த மாதிரி வந்துங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதை வந்து இந்த 0101ன்றது வந்து ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கோடிங் பண்ணுவாங்க. சும்மா ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. ஸ்கேன் இருக்கிறது, அந்த கேன் இருக்கக்கூடிய அந்த பேட்டரி, அந்த கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய அது போட்டால் மட்டும்தான் வேலை செய்யும். ஓகேங்களா? பாருங்கள், வேக்கப் பண்ணிட்டோம். வேக்கப் பண்ணி எடுத்துட்டோங்க. ஸோ ஆஸ் யூஷுவலாக பேட்ரி கண்டிஷனும் நல்ல கண்டிஷன் வந்து வந்துடுச்சுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் பேக்ரவுண்டில் அந்த ஹெல்த்தெல்லாம் நல்லா செக் பண்ணிவிடுவோங்க. ஸோ எப்படி பேட்ரி என்ன ஹெல்த் செக் பண்ணுறது என்ன எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பேட்டரி பிரிக்கும் போதே நாங்கள் எல்லாம் பண்ணிவிடுவோம். ஸோ இதுக்குண்டான டீட்டெயில்டாக உங்களுக்கு தேவைப்படுது, நீங்களும் அதை கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்குண்டான கோர்ஸ் இருக்குது. ola battery deep discharge ஆனால் அதை எப்படி recover பண்ணுறதுக்கு உண்டான கோர்ஸ் இருக்குது. அதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இருக்கக்கூடிய நம்பர், டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பர் கொடுத்தீங்கன்னா.
ஓகேங்களா? இது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் வாரண்டி வெஹிக்கிள்ஸ். ஓகேங்களா? இது எதுவுமே வாரண்டி கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், சார்ஜிங்கும் ஆகுதுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சார்ஜ் ஆகாமல் இருந்ததா, இப்போ சார்ஜும் நடக்குதுங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணோம், பாலிஷ் போட்டு ரேம்பில் ஏற்றி பக்காவாக நீட்டாக பாலிஷ் போட்டு அதை வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு டெலிவரி கொடுக்குறோங்க. ஸோ இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் ஆனால் கொஞ்சம் நுணுக்கமாக பண்ணணும். அதேமாதிரி இதை பண்ணும்போது நிறைய சேஃப்டியை ஃபாலோ பண்ணணுங்க. ஸோ ஏதோ எடுத்த கவுண்டன் பண்ணிங்கன்னா பேட்ரி வந்து ஃபெயில் ஆகிடும், நமக்கும் வந்து பாதுகாப்பு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரிலாம் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா இதை வந்து கண்டம் பண்ணிடாதீங்க. ஸோ நானும் பண்ணுறன்ற பேர்லாம் கண்டம் பண்ணி அதை கஸ்டமருக்கு இன்னும் செலவு இழுத்து விட்டுடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இது நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துகிட்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதாவது டீப் டிஸ்சார்ஜ் ஆகாமல் மெயின்டைன் பண்ணிங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்குங்க. Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.